நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம கும்ப ராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். சனி உங்க ராசிக்கு ரெண்டாம் வீட்டுக்கு போகுது. இவ்வளவு நாளா ஜென்மத்தில இருந்த சனி விலகி ரெண்டாம் வீட்டுக்கு வர்றது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். ஜென்ம சனி என்னென்ன செஞ்சிருக்கு? நிறைய கஷ்டங்கள், பொருளாதார பிரச்சனைகள், அவமானங்கள், அசிங்கங்கள், கண்ணீர் விட்டு அழக்கூடிய ஒரு சூழல், இந்த மாதிரியான சிரமங்கள் எல்லாத்தையுமே தந்திருக்கும். ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்க கண்டிப்பா அழுதுருப்பீங்க. அப்படி ஒரு சூழல்களை கண்டிப்பா கும்பராசிக்காரங்க எல்லாருமே அனுபவிச்சிருப்பீங்க. அதிலிருந்து நீங்க இனி விடுபட போறீங்க. ரெண்டாம் வீட்டுக்கு சனி வர்றது பாதச்சனி. இது ஜென்ம சனி அளவுக்கு பாதிப்புகள் இருக்காது. இருந்தாலுமே சின்ன சின்ன பொருளாதார கஷ்டங்கள் இருக்கவே தான் செய்யும். மழை நின்னதுக்கு அப்புறமே சாரல் நிக்கலிங்கிற மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குமே ஒழிய பெரிய அளவுகள்ல கடந்த இரண்டு வருடங்களாக இருந்த பிரச்சனைகள் இனிமேல் உங்களுக்கு இருக்காது. அது மட்டும் தெளிவாக சொல்ல முடியும். ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி சின்ன சின்ன பொருளாதார பிரச்சனை, குடும்பத்துல வாக்குவாதங்கள், இல்ல சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியாத ஒரு சூழல், இல்ல நீங்க பேசக்கூடியதே உங்களுக்கு யமனாக வந்து நிக்கிறது, உங்களுக்கு வம்பாக வந்து நிக்கிறது, இந்த மாதிரியான ஒரு சூழல்கள் எல்லாமே ரெண்டில் இருக்கிற சனி பகவான் உங்களுக்கு செய்யவே தான் செய்யும். என்ன இருந்தாலும் உங்க ராசிநாதனாக சனி இருக்கிறதுனால பெரிய அளவுகள்ல சிரமங்கள் வந்துராது. அதனால நீங்க பயந்துக்க வேண்டியது கிடையாது. சரி, சனியுடைய பார்வைகள் என்ன செய்யுங்கிறதையும் பார்ப்போம். சனி ரெண்டாம் வீட்டில இருந்து நான்காம் வீட்டை பார்க்குது. நாலாம் இடங்கிறது குடும்பம், வீடு, வண்டி, வாகனங்கள், சுகம், இது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய ஒரு இடம். உங்களுடைய படிப்பை பத்தி சொல்லக்கூடிய ஒரு இடம். கும்பராசிக்காரங்க படிக்கிற வயசுல இருந்தா கொஞ்சம் படிப்புல பின்தங்க வேண்டிய ஒரு சூழல்கள் தான் கடைசி ரெண்டு வருஷமாவும் இருக்குது. இப்பவும் கொஞ்சம் அப்படித்தான் இருக்கும். இருந்தாலுமே கடந்த ரெண்டு வருடங்களாக இருந்த ஒரு மோசமான சூழல்கள் இனிமேல் இருக்காது. வண்டி வாகனங்கள் சின்ன சின்ன பழுதுகளாகத்தான் செய்யும். அதெல்லாம் சரி பண்ண வேண்டிய ஒரு சூழல்கள் ஏற்படும். அதுக்காக செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழலும் ஏற்படும். வீடுகள் ஏதாச்சும் டேமேஜ் ஆகுறது, அதுக்கு செலவு வேண்டிய பண்ண வேண்டிய ஒரு சூழல், இது எல்லாத்தையுமே கும்பராசிக்காரங்களுக்கு தரவேதான் செய்யும். எட்டாம் வீட்டை சனி பகவான் பார்க்குது. இதனால வந்து பொருளாதாரத்தினால கொஞ்சம் தலகுனிவு ஏற்படலாம். இல்ல சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியலையே அப்படின்னு சொல்லி நீங்களே வருத்தப்படலாம். இந்த மாதிரியான ஒரு சூழல்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வரும். முழுமையா உங்களுக்கு ஏழரை சனி விலகல. அதனால சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். ஆனா எதுவுமே பெரிய அளவுகள்ல வருத்தப்படக்கூடிய அளவுகள்ல கண்டிப்பாக இருக்காது. சரி, சனி பத்தாம் பார்வையாக உங்க ராசிக்கு பதினொன்னாம் வீட்டையும் பார்க்குது. பதினொன்னாம் இடம் லாபஸ்தானம். லாபஸ்தானத்தை சனி பார்க்கறதுனால பெரிய லாபத்தை தடை பண்ணும். பத்து ரூபாய் முதலீடு போட்டா பாஞ்சு ரூபா கிடைக்குன்னா பாஞ்சு தான் கிடைக்கும். இருபது ரூபா கிடைக்குன்னு எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்காது. அந்த மாதிரியான பெரிய லாபங்கள் உங்களுக்கு வராது. அந்த பெரிய லாபத்தை தடுக்குமே ஒழிய வருமானத்தை தடுக்காது. ஆக வரக்கூடிய வருமானங்கள்ல எந்த சிக்கல்களும் இருக்காது பதினொன்னாம் வீட்டை சனி பார்க்கறதுனால. ஆக சனி பாதச்சனியாக இருந்து உங்களுக்கு சின்ன சின்ன சிக்கல்கள் இருக்குமே ஒழிய இவ்வளவு நாள ஜென்ம சனி தந்த கஷ்டங்களும் கவலைகளும் இனி இருக்காது. மெல்ல மெல்ல பொருளாதார முன்னேற்றங்களையும் இந்த ரெண்டில் இருக்கிற சனி பகவான் உங்களுக்கு தரவே தான் செய்யும். சரி, அடுத்தது குரு என்ன செய்யுங்கிறத பார்க்கலாம். குரு உங்க ராசிக்கு அஞ்சாம் வீட்டுக்கு வருது. அஞ்சாம் இடங்கிறது பூர்வீக ஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம், உங்களுடைய உயர்கல்வி பத்தி சொல்லக்கூடிய ஒரு இடம், உங்களுடைய குழந்தைகளை பத்தி சொல்லக்கூடிய ஒரு இடம். இங்க குரு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி வந்து நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். அதிர்ஷ்டத்தின் மூலியமாக வருமானங்கள் வரும். உயர்கல்வி படிக்க போறவங்களுக்கு நீங்க நினைச்ச மாதிரியான கோர்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். பெரிய செலவுகள் இல்லாம நல்ல காலேஜ்லயே கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு சூழல்கள் எல்லாத்தையுமே அஞ்சாம் வீட்டில் இருக்கிற குரு தருவாரு. கும்பராசிக்காரங்களுடைய குழந்தைகளுடைய படிப்பு, ஆரோக்கியம் இதெல்லாமே ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும் அஞ்சுல குரு நிக்கிறதுனால. அஞ்சுல கெஞ்சினாலும் குரு வராதுங்குவாங்க. உங்களுக்கு அஞ்சுல குரு வர்றது நல்ல அதிர்ஷ்டமான ஒரு அமைப்பு தான். சனி ஏழரை சனி காலகட்டங்கள்ல குரு உங்களுக்கு ரொம்பவுமே சாதகமாக இருக்கிறது. ரொம்பவுமே ஆறுதலான ஒரு விஷயம்தான். அஞ்சுல குரு எல்லா விதமான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். சரி, குருவுடைய பார்வைகள் என்ன செய்யுங்கிறதையும் பார்ப்போம். குரு அஞ்சாம் வீட்டுல நின்று உங்க ராசிக்கு ஒன்பதாம் வீட்டை பார்க்குது. இது எல்லா விதமான பாக்கியங்களையும் நீங்க அனுபவிக்க முடியும். இவ்வளவு நாளா சிரமங்கள், அவமானங்கள், அசிங்கங்கள் பட்டாலும் குருவால நல்ல பாக்கியங்களை அனுபவிப்பீங்க. நல்ல சுகபோகமா வாழ்வீங்க. லக்ஸரியா வாழக்கூடிய ஒரு அமைப்புகளை இந்த குரு தருவாரு. நல்ல ஆடம்பரமாக வாழக்கூடிய ஒரு அமைப்புகளை குரு பகவான் உங்களுக்கு தருவாரு. பதினொன்னாம் வீட்டை பார்க்குது குரு. சனி என்னதான் இருந்தாலும் பதினொன்னாம் வீட்டை பார்த்து கெடுத்தாலும் குரு பதினொன்னாம் வீட்டை பார்த்து உங்களுக்கு நல்ல லாபத்தையும் தரும். தொழில் ரீதியான வருமானங்களை தடையில்லாம தரும். சனியும் தரும், குருவும் தரும். உங்க ராசியை குரு பார்க்குது. இது வந்து தெளிவான சிந்தனைகளை கொடுக்கும், நல்ல ஒரு மன நிறைவுகளை கொடுக்கும், மன அமைதியை கொடுக்கும். எதையுமே வந்து தீர்க்கமா முடிவெடுப்பீங்க, யோசிச்சு செயல்படுவீங்க. உங்களுடைய ஆற்றல் அதிகரிக்கும், உங்களுடைய நல்ல சிந்தனைகள் அதிகரிக்கும். ராசியை குரு பார்க்கறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். நல்ல உற்சாகம் ஏற்படும். எப்பவுமே தினமும் காலையில உற்சாகமா எந்திரிப்பீங்க. அந்த நாள் முழுவதுமே உற்சாகமா செயல்படுவீங்க. அதனால உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியும் நல்ல ஒரு பேரும் கண்டிப்பாக அமையும். அஞ்சுல குரு உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளையும் தரக்கூடிய ஒரு அமைப்புல தான் இருக்குது. சனி சின்ன சின்ன இடைஞ்சல்களை தந்தாலும் கூட குருவால அதெல்லாமே சரி செய்யப்படக்கூடிய ஒரு சூழல்ல கும்பராசிக்காரங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு இருக்க போறீங்க.
சரி, இந்த சனி குருவை பார்த்தாச்சு. அடுத்தது ராகு கேது என்ன செய்யுங்கிறதையும் பார்த்துடலாம். ராகு உங்க ராசியிலேயே வந்து அமருது. ராசியில் அமரும் போது குழப்பத்தை தருமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பாக தராது. ஏன்னா குருவோட பார்வையில் அது இருக்குது. அதனால எந்த விதமான குழப்பங்களையும் உங்களுக்கு தராது. நல்ல எதிர்பாராத தனவரவுகள் எல்லாத்தையுமே ராசியில் இருக்கிற ராகு உங்களுக்கு தரு. ஏன்னா குரு பார்வையில இருக்கிறதுனால. ஏழாம் வீட்டுல கேது இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். இது வந்து அஞ்சுல குரு இருக்கிறதே ஒரு நல்ல குருபலமாக நம்ம எடுத்துக்கலாம். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமணங்கள் கைகூடக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஏழரை சனி காலகட்டங்கள்லையும் திருமணங்கள் கண்டிப்பாக கைகூடும். திருமணம் ஆனவங்களுக்கு குழந்தைகள் உடனடியாக கிடைக்கும். துணை இடத்துல நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படும். நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும். குடும்பத்துல சந்தோஷங்கள் நிகழக்கூடிய ஒரு சிறப்புகளை அஞ்சில் இருக்கிற குருவும் தரும், ஏழாம் வீட்டில் இருக்கிற கேதுவும் நல்லபடியாக தரும். உங்களுக்கு நல்ல துணையை ஏற்படுத்தி தரும் ஏழு இருக்கிற கேதுவும் அஞ்சில் இருக்கிற குருவும். ஆக இல்லற வாழ்க்கையில சந்தோஷங்கள் நிகழக்கூடிய ஒரு நல்ல ஆண்டுதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு. கும்பராசிக்காரங்க பிரச்சனைகள்ல இருந்து வெளிவர போறீங்க. மெல்ல மெல்ல வெற்றிகளை அனுபவிக்க போறீங்க. மெல்ல மெல்ல சந்தோஷத்தையுமே சிறப்பான ஒரு நல்ல பலன்களையும் கண்டிப்பாக அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் இந்த குருவாலையும் ராகு கேதுவாலையும் உங்களுக்கு ஏற்பட போகுது. இது கூட வந்து உங்க ஜாதகத்துல தசாபுக்திகளும் நல்லா இருந்ததுன்னா இன்னுமே ரொம்ப சிறப்பாக இருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ரொம்ப ரொம்ப சிறப்பாகவும் அமையும் கும்பராசிக்காரங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிருங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.